அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு திருக்குரானில் சொல்லப்பட்ட உயிரினம் நாம் பார்க்கக்கூடியது ஆடு. சின்ன குழந்தைகள்ல இருந்து ஆடு அப்படிங்கிறது எல்லா குழந்தைகளுக்குமே அறிமுகமாகி நம்ம தெருக்கள்ல குழந்தைங்க வளர வளர காக்கைகளுடனும் ஆடுகளுடனும் நாய்களுடனும் நிறைய அறிமுகம் இருக்கு. ஏன்னா இவையெல்லாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவைகள் அப்படிங்கிறத இங்க நம்ம பார்க்கிறோம். நபிமார்களுடைய வரலாற்றை எடுக்கிற போது பெரும்பாலான நபிமார்கள் ஆடு மேய்த்திருக்கிறார்கள், ஆடுகளோடு இயங்கி இருக்கிறார்கள், கூட்டம் கூட்டமாக ஆடுகள் வளர்க்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற விஷயம். முதன் முதல்ல மனுஷன் பழக்கப்படுத்தின விலங்கினம் நாய். முதன் முதல்ல மனிதன் மேய்ச்சல் அப்படிங்கிறதுல அதிக அளவுல பழகிய பழக்கிய உயிரினம் ஆடு. இந்த ஆடோட விஷயங்களை எடுக்கும்போது அதோட சிறப்பு தன்மைகள் எவ்வளவு செய்திகள் இருக்கு. சுப்ஹானல்லாஹ். ஆட்டின் எந்த பகுதியை சாப்பிட்டாலும் மனிதனுக்கு அந்த பகுதிக்கு நல்லதா இருக்கும். ஆட்டோட மூளையை சாப்பிட்டா மனிதனுடைய மூளைக்கு நல்லது. ஆட்டோட ஈரல் சாப்பிட்டா மனிதனுடைய ஈரலுக்கு நல்லது. ஆட்டுடைய குடல் சாப்பிட்டா மனிதனுடைய குடலுக்கு நல்லது. ஆட்டினுடைய இந்த பகுதி இறைச்சி சாப்பிட்டா அந்த பகுதிக்கு மனிதனுக்கு நல்லது அப்படின்னு ஆட்டினுடைய எந்த பகுதியை சாப்பிட்டாலும் மனிதன் எந்த பகுதியை சாப்பிட்றானோ அந்த பகுதிக்கு நல்லதாக இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு அறிவியல் சொல்லுது. இதுல ஈரல் மிகவும் வலிமையான உறுப்பாக இருக்கிறது. கண் சாப்பிட்டா கண் பார்ப்பதற்கு அந்த பார்வை அதிகரிக்க, பார்வை திறனை அதிகரிக்க உதவுது. ஆட்டினுடைய நெஞ்சு பகுதியை சாப்பிட்டா கபத்தை போக்குகிறது. ஆட்டினுடைய இதயம் மன ஆற்றலை பெருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீண்ட காலம் நாற்பது நாட்கள் வரைக்கும் ஞாபக சக்தியை ஊட்டக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஆட்டுக்கு வந்து நிறைய ஞாபக சக்தி இருக்கு. நாற்பது நாள் வரைக்கும் அதுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனிதனை போன்றே உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு உயிரினமாக ஆடு இருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மனிதன் எப்படி பாசத்தை பாலூட்டி சீராட்டி பிள்ளையை வளர்த்து அப்படிங்கிற உணர்வுல இருக்கிறானோ அதே போல உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய பலவேறு விஷயங்கள்ல ஆடு இருக்கிறது அப்படின்ட்டு. இதுல முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஏழாவது வசனத்துல இறைவன் திருக்குரான்ல சொல்றான், மகத்தான ஒரு உயிரினத்தை பலி பிராணியாக்கி அவருக்கு நாம் ஈடாக்கினோம். இது எல்லாருக்கும் தெரியும். இதை தெரியாத முஸ்லிம்கள் இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் சிறு குழந்தையாக இருக்கிற போது இந்த ஒரு செய்தி தான் எனக்கு தெரியும். ஆனால் இந்த நபிமார்களுடைய பெயர்கள் எல்லாம் தெரியாது.
தன்னுடைய மகனையே பலி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டளை, அந்த கனவையே கட்டளையாக ஏற்றுக்கொண்டு மகனை பலி கொடுப்பதற்கு இப்ராஹிம் நபி போறாங்க. அப்படி பலி கொடுப்பதற்கு கழுத்துக்கிட்ட கத்தி வந்த உடனேயும் அது தடுக்கப்பட்டது. பிறகு தன் மகனுக்கு பதிலாக இறைவன் அனுப்பி தந்த ஒரு மகத்தான உயிரினம் என்று இறைவன் சொல்றான். அந்த ஆட்டினை கொடுத்து இதை பலி கொடுக்க சொல்லி அல்லாஹ் வழியை காமிச்சு தரான். அதுக்கு பிறகு தொடர்ந்து அதை அல்லாஹ்வினுடைய கண்ணியமிக்க நல்லடியார்கள் அதை பின்பற்றக்கூடிய வழக்கமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஏன் இந்த ஆட்டினை ஒரு மகத்தான பிராணின்னு சொல்றான்? இப்ப நம்ம ஆட்டினுடைய சிறப்பு தன்மைகள்னு எடுத்தோமே, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம யோசிச்சு பார்ப்போம். அல்லாஹ் ஏன் ஆட்டினை பலிப்பிராணியாக முதல்ல ஆக்கி கொடுத்தான், முதன் முதல்ல அறிமுகப்படுத்துறான் அப்படியான வழக்கத்தை? வேற ஏதாவது ஒரு உயிரினத்தை வச்சிருக்கலாமே, எதற்காக மகத்தான உயிரினம் அப்படின்னு ஆடை சொல்றான் அப்படின்னு எடுக்கும்போது, ஆடு சாப்பிடக்கூடிய உணவை முதல் விஷயமாக எடுத்து வைக்கணும். ஆடு சாப்பிடக்கூடிய எல்லாமே மூலிகைகள், குறிப்பாக புல். அந்த புல் என்ன செய்யும் அப்படின்னா, முழுக்க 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 வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய மூலிகை, குறிப்பாக அருகம்புல். அந்த ஆட்டு வந்து எந்தெந்த சமயத்துல எந்த புல்லை சாப்பிடணும்னு அதுக்கு தெரியும். குறிப்பாக அருகம்புல் அதை உக்காந்து நல்லா மென்னு பொறுமையா சாப்பிடும். எடுத்து சேர்த்து வச்சுட்டு அதை உட்காந்து அசை போட்டு மென்னு சாப்பிடக்கூடிய வழக்கம் ஆட்டுக்கு உண்டு. அப்ப நல்லா மென்னு சாப்பிடும்போது அவ்வளவு பிரமாதமாக அதனுடைய சத்துக்கள் எல்லாம் உள்ள ஊறி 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 வளரக்கூடிய ஒன்று. இப்போ மூலிகைகளாலேயே வளர்க்கக்கூடிய உயிருள்ள உணவுகளை சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். இலை, தழை, புல்லு, இதுதான் அதனுடைய உணவாக இருக்கும். உயிருள்ளவற்றை சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினம். அதனுடைய உடல் முழுக்க மூலிகைகளுடைய தன்மை தான் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம். இப்ப இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிரும் போது எனக்கு நான் ஒரு பதினாலு வருடத்திற்கு முன்னாடி நான் கேள்விப்பட்ட ஒரு செய்தி. ஒரு மலை கிராமம் உண்டு. அந்த மலை கிராமத்து மக்கள் என்ன செய்வாங்களாம், ஆடு என்ன சாப்பிடுதோ அதை மட்டும் தான் சாப்பிடுவாங்களாம். புல்லு, இலை, தழை இது மட்டும் தான் சாப்பிடுவாங்களாம். அதுல வந்து எந்த விதமான வியாதியும் அவர்களுக்கு வராது. பிபி, சுகர், அது இதுன்னு இன்னைக்கு சொல்றாங்களே ஏகப்பட்ட பிரச்சனைகள், எந்த வியாதியுமே அந்த மக்களுக்கு வராது. ஒரு ஒருத்தரும் இருநூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் வாழக்கூடிய, எந்த வியாதியுமே இல்லாமல் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றிருக்கிறாங்க. இயற்கையாக வயோதிகம் வந்து நீண்ட காலம் வாழ்ந்து வயது மூப்பின் காரணமாக மரணிக்கக்கூடிய அப்படிங்கிற விஷயம் தான் நடக்குமே தவிர, இந்த நபர் வியாதி வந்து செத்தாரு அப்படிங்கிறதே இல்லாத அளவுக்கு இருந்ததாம். காரணம் அவர்களுடைய உணவு முறை.
ஆட்டினுடைய பற்களோட அமைப்பையும் மனிதனுடைய பற்களோட அமைப்பையும் ஒரு அறிவியல் அறிஞர் ஆய்வு செய்து ஆடு சாப்பிடக்கூடிய உணவு, இலை, தழை இந்த விஷயங்கள் தான் மனிதனுக்கு ஒத்து போகக்கூடிய பற்கள் அமைப்பை கொண்டு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை வெளியிடுறார். இதெல்லாம் நிறைய விவாதத்துக்கு உட்பட்டது, நிறைய இது குறித்த கருத்துக்கள் இருக்குது. அப்ப இந்த விஷயத்தை இதோட யோசிச்சு பார்க்கும்போது இலை தழை சாப்பிடுறதுனா, நான் அப்ப என்ன சொன்னேன் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி, மனுஷனால புல்லையும் இலதலையும் சாப்பிட்டு வாழ முடியுமா, ஜோக் அடிக்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதினாலு வருடத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்ட போது என்னுடைய அந்த பதில் செய்தி அதுவாக தான் இருந்தது. ஆனால் இப்போ இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஏகத்துவ செய்தியை ஏற்றி வைக்கிறார்கள். அப்போ ஏகத்துவ செய்தியை ஏற்றி வைக்கும் போது கடுமையான எதிர்ப்பு, அதுல ஒரு பெரிய எதிர்ப்பு பொருளாதார தடை என்று அவர்களிடம் வந்து விழுகிறது. யாரும் வரவு செலவு பார்க்க கூடாது, ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்போ அந்த மூன்று ஆண்டுகள் குடும்பத்தோடு சேர்த்து அவர்கள் சாப்பிட்டது இலைதலைத்தான் சாப்பிட்டார்கள், அவற்றை சாப்பிட்டு தான் உயிர் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற செய்திகளை படிக்கும் போது அப்போ மனிதன் இலதலையை சாப்பிட்டு வாழ முடியும் போலயே, அந்த நம்பிக்கை கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடங்கள் கழிச்சு தான் எனக்கு வருது. இந்த செய்திகளை நபிகளாருடைய வாழ்க்கையில் நம்ம படிக்கிற செய்திகளை கேட்கிற போது. அப்போ இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் சேர்த்து இணைத்து பார்க்கிற போது இறைவன் ஆடு என்கிற மகத்தான உயிரினத்தை தேர்வு செய்கிறான். இன்னொன்னு, மனிதன் வந்து ரொம்ப செல்லமா வளர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா அது வந்து ஆடு. ரொம்ப செல்லமா எங்க கூட வேலை செஞ்சு சமைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போய் நாங்க நிறைய சமைப்போம். இப்படி சமைக்கிறதுக்கு போகும்போது அவங்க இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல அவங்க கணவர் இறந்து பெரிய போராட்டங்கள், தனிநபராக ஹலாலாக போராடி தன் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி ஒரு அற்புதமான பெண்மணி. அவங்க அவங்க வளர்க்குற ஆடுகளோட பேசிக்கிட்டே வேலை செய்வாங்க. அது கத்தும், இவங்க பதில் சொல்லுவாங்க, இவங்க பதில் சொல்லுவாங்க, அது கத்தும். அந்த கேள்வி என்ன பதில் என்ன அப்படிங்கறது அவங்க ரெண்டு பேருக்கும் புரியும், நமக்கு புரியாது. ஆனா கொஞ்ச நாள் போக போக எங்களுக்கே கனெக்ட் பண்ண தெரிஞ்சிருச்சு. ஓ, இதைத்தான் அவங்க சொல்றாங்க, அதுக்குதான் அது சைகை சொல்லுது, ஓ அதுதான் அது சொல்லுது, அதுக்குதான் வந்து இந்த அக்கா பதில் சொல்றாங்க அப்படின்ட்டு எங்களுக்கு அவர்களுடைய பேச்சு மொழி லேசாக புரிய ஆரம்பித்தது. அப்போ தன்னுடைய பிள்ளையை வளர்ப்பதை போல வளர்ப்பதாக அவங்க சொன்னாங்க. அவங்க வந்து அந்த பிராணிகளை வளர்த்து குர்பானிக்கு கொடுக்கறது கிடையாது, வளர்ப்பாங்க, இடையில உடம்பு சரியில்லாம போகும், செத்து போகும், புதைச்சிருவாங்க, இப்படியே தான் அவங்க காலம் போயிருக்குதே தவிர அவங்க ஒரு ஆட்டை வளர்த்து அதை வித்து காசாக்குனாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறும் அவங்க வாழ்க்கையில நடக்கல. அவங்களுக்கு அந்த நசீவு இல்லை. இந்த வெள்ளம் இடையில வந்த போது ஒரு ஆடு காணா போயிருச்சுன்னு சொல்லி அவ்வளோ அழுக, திரும்ப வந்துருமே வந்துருமே, வரலையே, எங்க இருக்குதோ என்ன செய்யுதோ அப்படின்னு ஒரே அழுக. என்ன அந்த அழுக என்ன சொல்லுது? எங்கேயாவது போய் இருக்க போகும்போது மழை நின்ன உடனேயும் அல்லது தண்ணி வடிஞ்ச உடனே வந்துரும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில என்ன செய்தோ எது செய்தோ பசிக்குதோ சாப்பிட்டுச்சோ இல்லையோன்னு ஒரே அழுக ஆட நினைச்சு பிள்ளையை போல வளர்த்துறாங்க. அவங்களுக்கு நாலு பிள்ளைகள்.
பிள்ளையை போல வளர்த்து விடுறாங்க, பாசம் வச்சு அதுகிட்ட பேசுறாங்க, அதுக்கு தேவையானதை கொடுக்குறாங்க, அதை குளிப்பாட்டுறாங்க, எல்லாமே ஊசி போட்டு பார்த்து வளர்க்கறதுல இருந்து எல்லாமே பிள்ளையை போல பாசம் வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு உயிரினம் என்னது? ஆடு. ஏன் அப்படி வைக்க முடியுது? மற்ற உயிரினங்கள்ட்ட அந்த அளவுக்கு வைக்க முடியுமா அப்படின்னா முடியலாம். ஆனால் அவைகளை மகத்தானதாக இறைவன் சொல்லல. அப்போ இந்த அளவுக்கு மகத்தானதுன்னு இறைவன் சொல்றது காரணம் என்ன? ஆடுகள் மனித உணர்வுகளைப் போலவே உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுன்னு இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. அப்போ தன்னுடைய மகனை பலி கொடுக்க இப்ராஹிம் நபி போறாரு. மகனை பலி கொடுக்க வேண்டாம்னு அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். அப்ப மகனை போல பாசம் வைத்து மனிதனை போல உணர்வு கொண்டு இருக்கக்கூடிய ஒன்றை தானே பகரமாக்க முடியும். அதுக்கு ஆப்டா இருக்கிற அல்லாஹ் படைத்த உயிரினத்துல மிகச்சிறந்தது ஆடு. அதனாலதான் அல்லாஹ் மகத்தான உயிரினம்னு சொல்லி அந்த ஆட்டை கொண்டு வந்து கொடுத்து இந்த வழக்கத்தை ஏற்படுத்துறான். அது சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் கொண்டு வந்து கொடுக்குறான். சொர்க்கத்துல அதை யார் வளர்த்தது அப்படின்னா ஆதமின் பிள்ளைகள் வளர்க்குறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் இருக்குது. அப்போ ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் அவ்வளவு வரலாறு இருக்கு. இந்த வரலாறுகளை எல்லாம் நாம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு, நம் வீட்டு பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். நான் எப்போதும் சொல்ற மாதிரி இரவு தூங்குவதற்கு முன்பு இவற்றையெல்லாம் பற்றி பேசுங்கள், கலந்துரையாடுங்கள். Keep discussions with your children. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். அப்போ இந்த ஆட்டினை மகத்தான பிராணியாக இறைவன் பலி கொடுப்பதற்கு தேர்வு செய்கிறான். சமீபத்துல போன ரம் போன பெருநாட்கள், போன வருடத்தினுடைய பெருநாட்களை எல்லாம் எடுத்து பார்க்கும்போது பெரிய வைரலான ஒரு வீடியோ, வடநாட்டு பக்கம் ஒரு பெரிய ஆடு, நான் உயரத்திலையும் பெரிய ஆடு, அந்த உயரத்துல பெரிய ஆட்டு குர்பானி கொடுக்கறதுக்காக இப்போ அனுப்பணும். அந்த ஆடு அழுகுது, அந்த எஜமானர் அழுகிறார், சுத்தி இருக்கிற குடும்பம்லாம் அழுகுது, பொதுமக்கள்லாம் சுத்தி நிக்கிறாங்க. ரோட்ல வச்சு இந்த சம்பவம் நடக்குது, குர்பானி கொடுக்க போறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஒரே அழுக. அந்த ஆடு கீழே விட்டாலும் அது வந்து கட்டி பிடிச்சுக்குது. அந்த எஜமானரும் கட்டி பிடிச்சு அழுகிறார், தேம்பி தேம்பி அழுகிறார், அந்த ஆடும் அழுகுது. அந்த ஆட்டோட கண்ணீரே அந்த வீடியோல வந்து பார்த்தோம், வைரல் ஆச்சு இந்த வீடியோ. இப்ப என்ன அர்த்தம்? அவ்வளவு அந்த ஆடு வந்து கட்டி பிடிச்சு கொண்டதுதான் அவ்வளவு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அதை பார்த்து அழாதவங்க இருந்திருக்க முடியாது. அப்போ அந்த ஆடு அழுக, அந்த எஜமானர் அழுக, அதை தாண்டி இறைவனுக்காக இதை நான் பலி கொடுக்கிறேன், குர்பானி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கறியை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்த ஒரு பகுதியை, இது பெரிய அத்தாட்சி. பாசத்தை இழப்பது என்பது வலி தாங்க தயாரா இருந்தா தான் அது செய்ய முடியும்.
யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான், பாசத்தோடு வளர்த்து குர்பானி கொடுக்க சொல்லி. அப்ப அதில் மனித கூட்டத்திற்கு நன்மை உண்டு, அல்லாஹ் சொன்னதுக்கு நான் கீழ்ப்படியும் போது எனக்கு நன்மை உண்டு அப்படின்னு நம்பி நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமா சொன்னதை நம்ம செய்யும் போது நம்மளை மறுமையில கை தூக்கி விடுவாங்க, நமக்கான பரிந்துரையை கொடுப்பாங்க அப்படிங்கிற பெரிய நம்பிக்கையோடு ஈமானை உறுதிப்படுத்தி கொண்டு அந்த தியாகத்தை செய்கிறார்கள். அப்ப தியாக திருநாள் என்று ஏன் பக்ரீத் சொல்லப்பட்டது அப்படின்னு தெரியுதா? அப்போ குர்பானி கொடுக்கறதா வேலையே. அதனால தியாக திருநாள். என்ன தியாகம் இது? மனிதர்கள் இப்ப ஒவ்வொரு ஆண்டும் செய்யக்கூடிய தியாகம். இப்ராஹிம் நபி அவர்களுடைய தியாகத்தை நினைவில் கொண்டு மனிதர்கள் இந்த குர்பானியை தான் வளர்த்து ஆளாக்கிய பாசத்தை அர்ப்பணிக்கக்கூடிய தியாகம். வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். நாளைக்கு ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்க போகிறோம், இன்னைக்கு ஆடு வாங்கிட்டு வந்தா கூட அந்த ஆட்டை கொண்டு வந்து வீட்டுல கட்டி அதுக்கு பிள்ளைகள் கையால இலதலையை போட சொல்லி அதன் மீது ஒரு பாசத்தை உருவாக்கி அடுத்த நாள் பிள்ளைகள்லாம் அழுகும். ஒரு நாள் இலதலையை போட்டு அந்த ஆடு கூட ஃப்ரெண்ட் ஆயிரும் பிள்ளைகள்லாம். அடுத்த நாள் வந்து அந்த குர்பானி கொடுக்கறதுக்கு கழுத்தா இருக்கும்போது பிள்ளைகள்லாம் அழுகும். இப்படி பல விடயங்களை அத்தாட்சிகளாக சொல்ல முடியும். அப்போ தியாகம் செய்வதற்குரிய ஒரு பாசத்தை வைத்து தியாகம் செய்வதற்கான எல்லா விதத்திலும் தகுதி படைத்த ஒரு உயிரினமாக ஆடு இருக்கிறது அப்படிங்கிறதுனால, அது பாசம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஆடு நம்ம மேல பாசம் வைக்குது, கீழ்ப்படிகிறதுல இருந்தாலும் சரி கீழ்ப்படியுது, நமக்கு சொல்ற கட்டளைகளை புரிஞ்சு கொண்டு வேலை செய்யறதுல ஆடு வேலை செய்யுது. அதனுடைய பால் அது அவ்வளவு மெடிசின்ஸ், அவ்வளவு ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. மற்ற எல்லாவற்றினுடைய பாலையும் ஒப்பிடும்போது ஆட்டினுடைய பால்ல மருத்துவ குணங்கள் இரட்டிப்பு இரட்டிப்பு. மகாத்மா காந்தி அவர்கள் ஆட்டுப்பால் தான் குடிச்சாரு அப்படிங்கிற செய்தி இருக்கு. அவர் வந்து பல பணிகளை கடைசி வரைக்கும் சிறப்பா செஞ்சதுக்கு, சுறுசுறுப்பா இருந்ததுக்கு ஆட்டுப்பால் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பல வரலாற்று செய்திகளை நான் சின்ன பிள்ளையில படிச்சிருக்கிறேன். அப்படின்னா அவ்வளவு மெடிசன் வேல்யூஸ், அதனுடைய ஒவ்வொரு உறுப்புலையும் மெடிசனல் வேல்யூஸ். அந்த கறியை ஏழைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு பல மருத்துவங்கள் போய் சேரலாம். அப்ப அவங்களுக்கு அதை பகிர்ந்து கொடுங்க அப்படின்னு இந்த மகத்தான உயிரினத்தை அதனாலதான் இறைவன் தேர்வு செய்கிறான். சுபஹானல்லாஹ். தியாகத்தினுடைய வலிமையையும் மனிதனுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வலிமையையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஆடு என்பது நமக்கு பல விஷயங்கள் அத்தாட்சியா இருக்கு. இப்ப இந்த ஆடு அப்படிங்கிறது மனுஷனை போல ஆறு அறிவு கொடுக்கப்படலையே, ஆனா மனிதனுடைய உணர்வுகள் எல்லாம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு? நம்மளால கொடுக்க முடியுமா? ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு மனுஷனோட உணர்வு ஆட்டுக்கு கடத்த முடியுமா? நிச்சயமா முடியாது. அதை பிரதிபலிக்க வைக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. ஆட்டோட பால்ல இவ்வளவு ஃபேட்டி ஆசிட்ஸ், இவ்வளவு மருத்துவ குணங்களை கொண்டு போய் உங்களால கொடுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. மனுஷனால செய்ய முடியுமா? முடியாது. அதை மகத்தான உயிரினமாக மாற்ற முடியுமா? முடியாது. நாம் வளர்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஆடு, மறுமை வாழ்க்கை இல்லாத ஆடு, அந்த ஆட்டை இறைவன் இவ்வளவு சிறப்பானதாக படைச்சிருக்கிறான் அப்படின்னா இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன். தன்னுடைய வல்லமையை ஒவ்வொரு உயிரினத்தினுடைய அற்பமான உயிரினங்களுடைய படைப்புல மிக பிரமாண்டமாக இறைவன் காட்டி உன்னால் இதை செய்ய முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதனாலதான் இந்த ஆட்டினை மகத்தான உயிரினமாக இறைவன் கருதுகிறான். எந்த இடத்துல தியாகம் இருக்குதோ அது அந்த இடம் மகத்தானதா இருக்கும். அதனாலதான் தன் மகனையே தியாகம் செய்ய தயாராக வந்த இப்ராஹிம் நபி அவர்களை அல்லாஹ் நண்பன் என்று அறிவிக்கிறான். அத்தனையும் படைத்த படைப்பாளன் ஒரு மனிதரை நண்பன் என்று அறிவிப்பதற்கு காரணம் என்ன? அங்க தியாகம் இருக்கிறது. எங்கே தியாகம் இருக்கிறதோ அங்கே இறைவன் இருப்பான். எங்கே தியாகத்தின் தூய்மை இருக்கிறதோ அந்த இடத்தை அல்லாஹ் நெருங்குவான். எங்கே தியாகத்தினுடைய சத்தியம் இருக்கிறதோ அதை அத்தனையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். வல்ல ரஹ்மான் நம்மையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக, தியாகத்தினுடைய அருமை புரிந்தவர்களாக, தியாகம் செய்கிற வலிமையை தந்தவர்களாக ஆக்கி தருவானாக. இந்த ஆடு மகத்தான உயிரினம், மனிதர்கள் நாம் எப்படிப்பட்ட உயிரினம் என்ற கேள்வியோடு இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் சொல்லக்கூடிய இன்னொரு உயிரினத்தின் தகவல்களோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.